ஜனநாயகம், தேசிய பாதுகாப்பு, அனைவருக்கும் ஒரே சட்டம் மற்றும் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகத்திற்கு எதிரான இயக்கம் என்ற வகையில் நடத்தப்படுகின்ற மக்கள் சந்திப்பு களுத்துறையில் இன்று நடைபெற்றது. முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தலைமையில் இந்த மக்கள் சந்திப்பு நடைபெற்றது.
අද ලෝකේ රටවල් එකසිය හතළිස් හතකින් සතුටෙන් ඉන්න රටවල් තේරුවොත් අපි කොයි හරි ඇති කියලා හිතන්නේ.
இந்த நாட்டை எழுபத்தி ஐந்து வருடங்களாக நிர்வகித்தவர்களின் அசமந்த போக்கு காரணமாக, குறைகள் காரணமாக, செயற்திறனின்மை காரணமாக எமது நாடு துன்பப்படும் நாடாக மாறியுள்ளது.
ලංකාව එකසිය තිස් තුන. අනිත් පැත්තෙන් තේරුවා නම් දුකින් ඉන්න මිනිස්සු ඉන්න රටවල් කියලා. අපි පළවෙනි පහළොස් ළඟට අහු වෙනවා. ඒ හදසාක්ෂියට අනුව එක එක නායකයෝ හිටියා නිදහස හම්බුන දවසේ ඉඳලා.
இன்று உலகிலுள்ள நூற்று நாற்பத்தி ஏழு நாடுகளில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழும் நாடுகளை தெரிவு செய்தால் நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோம் என நினைக்கின்றீர்கள்?
නමුත් ඒ කාටවත් අපේ රට ලෝකයේ අනිත් රටවල් වලට සමාන්තරව ඉදිරියට ගෙනියන්න දැක්මක් තිබ්බේ නෑ.
நூற்று முப்பத்து மூன்றாவது இடம்.
ඒක තමයි යථාර්ථය. මේ රටේ දූෂිත ජාලයක් පවතිනවා මේ රටේ.
மறுபக்கத்தில் துன்பத்தில் வாடும் மக்கள் வாழும் நாடுகள் வரிசையில் நாம் முதல் பதினைந்துக்குள் இருப்போம்.
ඒ ජාලය තමයි මේ රටේ හැම දේවක්ම පාලනය කරන්නේ.
எனது மனசாட்சிக்கு அமைய பல தலைவர்கள் இருந்தனர்.
රටට තෙල් ගේන එක, ගල් අකුරු ගේන එක, පෝර ගේන එක, එහෙම නැත්නම් ඖෂධ ගේන එක, සල්ලි ව්‍යවසායක කොතනද?
சுதந்திரம் கிடைத்த நாள் முதல் இருந்த அந்த தலைவர்கள் எவருக்கும் உலகில் ஏனைய நாடுகளுக்கு சமாந்தரமாக எமது நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கான நோக்கு இருக்கவில்லை.
ඒ ඔක්කොම මේ දූෂිත ජාලයෙන් තමයි පාලනය වෙන්නේ. මේ රට නිදහස් කරන්න නම් දූෂිත ජාලයෙන් ඒක ගලවන්න ඕනේ.
ஏதோ ஒரு இடத்தில் நீர்த்தேக்கம் ஒன்றை நிர்மாணித்து, ஏதோ ஒரு இடத்தில் கால்வாய் ஒன்றை அமைத்து, அங்கு நினைவு பலகை வைத்து வருடா வருடம் கொண்டாடினாலும் அந்த தலைவர்கள் இந்த நாட்டை சரியான பாதையில் நகர்த்தவில்லை.
දූෂිත ජාලයේ නිර්මාතෘලා කවුද? මහින්ද රාජපක්ෂ ඇතුළු එයාගේ දරුවෝ, එයාගේ ඥාතීන්, එයාගේ ගෝලයෝ, කොළඹ ඉන්න එයාගේ සල්ලිකාරයෝ කට්ටියම තමයි මේ දූෂිත ජාලයෙන් මේ රට අල්ලගෙන ඉන්නේ.
அதுவே யதார்த்தம். நாட்டில் ஊழல் வலையமைப்புன்றுள்ளது. அந்த வலையமைப்பே எப்போதும் நாட்டை நிர்வகிக்கின்றது.
ඒක නිසා මම විශ්වාස කරනවා අපි මේ අවස්ථාවේ මේ රජය විවේචනය කරන්න අවශ්‍ය නෑ කියලා.
நாட்டுக்கு எரிபொருளை கொண்டு வருவது, நிலக்கரியை கொண்டு வருவது, உரத்தை கொண்டு வருவது, மருந்து கொண்டு வருவது, பணம் எங்கு இருக்கின்றது?
මගේ පුද්ගලික මතය. ප්‍රධාන හේතුව තමයි මේ රජය විවේචනය කරොත් නැවත මේකේ ඵල නෙලා ගන්න කඩන් වැටිච්ච දූෂිත ඒ මෝඩ මාකට් කරන්න දාගන්න කට්ටිය.
இவை அனைத்தும் ஊழல் வலையமைப்பின் ஊடாகவே நிர்வகிக்கப்படுகிறது. இந்த நாட்டை விடுவிப்பதாயின் இந்த ஊழல் வலையமைப்பில் இருந்து மீட்க வேண்டும். இந்த ஊழல் வலையமைப்பின் ஸ்தாபகர் யார்?
එහෙමනම් අපි ඉස්සෙල්ලා පහර දෙන්න ඕනේ, ඉවර කරලම දාන්න ඕනේ.
மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட அவரது பிள்ளைகள், அவரது உறவினர்கள், அவர்களது அடிவருடிகள், கொழும்பில் உள்ள செல்வந்தர்கள் அவர்களே இந்த ஊழல் வலையமைப்பை பிடித்துக் கொண்டுள்ளனர்.
නැවත ඔලු උස්සන්න බැරි වෙන්නම ඉවර කරන්න ඕනේ. ඒ පරලා පහර දෙන්න ඕනේ, ඉවර කරලම දාන්න ඕනේ. නැවත ඔලු උස්සන්න බැරි වෙන්නම ඉවර කරන්න ඕනේ.
ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை என நான் நம்புகிறேன்.
ඒ පරණ දූෂිත කඩා වැටිච්ච පක්ෂ, ඒ පක්ෂ උස්සන්න හදන උදවිය.
அது எனது தனிப்பட்ட நிலைப்பாடு. இந்த அரசாங்கத்தை விமர்சித்தால் மீண்டும் அதன் பலனை வீழ்ச்சியடைந்த ஊழல்வாதிகளை அரங்கிற்கு கொண்டு வர முயற்சிப்பவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
ඒක කරලා ඉවරලා තමයි අපි ආණ්ඩුව පැත්තට හැරලා ආණ්ඩුවේ තියෙනවා නම් ඒවා විවේචනය කරන්න ඕනේ. එතකොට අපි රටට සාධාරණයක් කරනවා.
ஆகவே முதலில் மீண்டும் தலை தூக்க முடியாதவாறு ஊழல் நிறைந்த கட்சிகள் மற்றும் அந்த கட்சிகளை கட்டியெழுப்ப முயற்சிப்பவர்களை தடுக்க வேண்டும்.
මගේ රටේ ක්‍රමවේදය ඉතාම කාලෝචිතයි කියලා. වර්තමාන රජය ගැන කලකිරීමක් ඇති වුණත්, වෙනසක් ඕනේ කියලා හිතුණත්, පරණ විදියට තට්ටු මාරු කරලා නැවතත් මේ කඩා වැටුණ රට විනාශ කරපු කාලකන්ණි ප්‍රජාව බලයට ගේන ජනතාව වෙනස් වෙයි කියලා මං හිතන්නේ නැහැ.
அவ்வாறு செய்துவிட்டு அரசாங்கத்தின் குறைபாடுகள் இருக்குமாயின் அதனை விமர்சிக்க வேண்டும். அதன் மூலம் நாட்டுக்கு நியாயத்தை வழங்குவோம். அது காலத்திற்கு ஏற்றது. தற்போதைய அரசாங்கம் மீது வெறுப்பு ஏற்பட்டாலும் மீண்டும் நாட்டை சீரழித்தவர்களை ஆட்சிக்கு கொண்டு வர மக்கள் முயற்சிப்பார்கள் என நான் நினைக்கவில்லை.
පරණ පක්ෂවලට සිද්ධ වෙච්ච තමුන්නාන්සේලා දැක්ක පහුගිය මැතිවරණවල එක්සත් ජාතික පක්ෂය සහ පොහොට්ටුවේ මන්ත්‍රීලා හැත්තෑවක් එකතු වෙලා ගෑස් සිලින්ඩරේ කරකවගෙන දිව්වා.
பழைய கட்சிகளுக்கு நடந்ததை நீங்கள் தேர்தல்களின் போது கண்டிருப்பீர்கள். ஐக்கிய தேசிய கட்சியுடன் மொட்டு கட்சியின் எழுபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து கேஸ் சிலிண்டர் சின்னத்தை தோள் மீது சுமந்து ஓடினர்.
ඡන්දෙදි ගෑස් ඉවර වුණා. ඒ ලක්ෂ පහ ඉල්ලන්නේ. අන්තිමට පොහොට්ටුවට ලක්ෂ තුනයි, සජිත් ප්‍රේමදාසගේ ලක්ෂ විසිහත ලක්ෂ දහනවයට වැඩි.
தேர்தல் முடிவடைந்தது. ஐந்து லட்சம் வாக்குகளையே பெற்றனர்.
නමුත් මේ මැතිවරණය ගමේ මැතිවරණය නිසා යම් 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 තැන්වල ඡන්ද පොඩ්ඩක් වෙනස් වෙලා.
மொட்டு கட்சிக்கு மூன்று லட்சம் வாக்குகளே கிடைத்தன. சஜித் பிரேமதாசவின் இருபத்தி ஏழு லட்சம் வாக்குகள் பத்தொன்பது லட்சமாக குறைவடைந்தன.
හිතවත්කමට අල්ලපු ගෙදරකමට නෑකමට දෙන ඡන්දයක් නෙවෙයි.
எனினும் இம்முறை தேர்தல் கிராமத்தின் தேர்தல் என்பதால் சில இடங்களில் சிறு மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
ඒ රබාන ගහ ගහ මේගොල්ලෝ උඩ පනින්න පටන් අරන්.
உறவு முறைக்கு அயலவர்களுக்கு வாக்களித்துள்ளனர்.
ලක්ෂ දෙකක් වැඩි වුණා.
ஆனால் அதனை காண்பித்து இவர்கள் குதிக்க ஆரம்பித்துள்ளனர்.
දැන් සජිත් හිතන්නේ මම පොඩ්ඩ ඊළඟ පාර මම ජනාධිපති.
சஜித்துக்கு இரண்டு லட்சம் அதிகரித்துள்ளது.
නාමල්ට ලක්ෂ හයක් වැඩි වුණා.
தாம் அடுத்த முறை ஜனாதிபதி என சஜித் நினைத்துக் கொண்டுள்ளார்.
නාමල් හිතන්නේ නැවත අපේ තාත්තත් එක්කම අපට පරණ විදියටම රට හොරා කන්න පටන් ගන්න පුළුවන්.
நாமலுக்கு ஆறு லட்சம் அதிகரித்தது. தமது தந்தையுடன் இணைந்து மீண்டும் நாட்டை சூறையாட முடியும் என நாமல் நினைக்கின்றார்.
මේ රටේ මිනිස්සුන්ට අන්දන්න පුළුවන්. නමුත් මම විශ්වාස කරන්නේ මේ රටේ ජනතාව මෙච්චර කල් මේ මිනිස්සු ගැන විශ්වාසයක් තියලා වැටිච්ච වලේ මේ රෑ වැටිච්ච වලේ නැවතත් දවල් වැටෙන්න සූදානම් වෙයි.
நாட்டு மக்களை ஏமாற்ற முடியும் என நினைக்கின்றார். இரவு விழுந்த குழிக்குள் மக்கள் பகலிலும் விழுவார்கள் என நான் நம்பவில்லை. ஏற்கனவே செய்த தவறு காரணமாக நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள நிலையை எதிர்கால சந்ததியினரிடமும் கையளிக்கும் அளவிற்கு நாட்டு மக்கள் முட்டாள்களாக மாறுவார்கள் என நான் நினைக்கவில்லை.
ඒ කරපු දේවල් වලින් අද ඉඳලා තියෙන කරුමය දරුවන්ටත් බාර දෙන්න තරම් ජනතාව මෝඩ වෙයි කියලා මම හිතන්නේ.
මෝඩ වෙයි